வானம்பாடி அந்த இயக்க கவிஞர்களோடு, இந்த வானம்பாடி இயக்க கவிஞர்களோடு இணைந்து இயங்கியவர் தான் இந்த கவிஞர். அதே சமயம் இந்த வாணியம்பாடி இருக்கு இல்லையா, வேலூர் மாவட்டம், அந்த வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்துறை தலைவராக இருந்தார். அந்த இஸ்லாமிய கல்லூரின்னு சொன்ன உடனே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. சரி, அடுத்து பாருங்க, இவர் மதுரை கிழக்கு சந்தைப்பேட்டை. இந்த கிழக்கு சந்தைப்பேட்டை மதுரைக்காரருப்பா, மதுரைக்காரரு கவிக்கோ அப்துல் ரகுமான தான் இந்த இடத்துல சொல்றாங்க. மரபு கவிதையின் வேறு பார்த்தவர் என்றும் புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்றும் சொல்லக்கூடிய கவிஞர் யார்? இந்த இடத்துல புது மலர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? மரபு கவிதையில தான் வேர் பார்த்தார்னு சொல்லப்படுது, புது கவிதையில மலர் பார்த்தார்னு சொல்லப்படுது. இந்த கவிஞர் யாரு அப்படின்னா சந்தேகமே வேண்டாம், கவிக்கோ அப்துல் ரகுமான் தான் ஆன்சர். சரிங்களா? கவிதை குறியீடுகள் இதை பத்தி சொன்னது யாரு அப்படின்னு கேட்கும்போது கவிக்கோ அப்துல் ரகுமான், இவ்வளவுதான். சரிங்களா? தமிழில் கவிதை குறியீடுகள் குறித்து ஆராய்ச்சி பண்ணி அதுல வந்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறாரு. சாதாரணமா இல்ல, முனைவர் பட்டமே பெற்றிருக்கிறாரு கவிக்கோ அப்துல் ரகுமான். கவிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழே நடத்தி இருக்கிறாரு. அதே சமயம் இவர் வந்து புது கவிதையில குறியீடு என்னும், பாருங்க, புது கவிதையில் குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு நூலும் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த ஆய்வு நூல் அப்துல் ரஹ்மான் வெளியிட்ட ஆய்வு நூல் தான் அது. அதுபோல கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் கவிக்கோ அப்படிங்கிற இதழையும் நடத்தியிருந்தார். புது கவிதை இயக்கம் குறித்து என்ன பண்றாரு அவரு, தமிழ் புதுக்கவிதையின் வரலாறுன்னு சொல்லி ஒரு நூலை எழுதுறாரு. எப்படி? தமிழ் புதுக்கவிதையின் வரலாறு அப்படின்னு ஒரு நூலை எழுதுறாரு. அதே சமயம் இன்னொரு நூல் பாத்தீங்கன்னா ஆய்வு நூல் ஒண்ணு இருக்கு, புதுக்கவிதையில் குறியீடு, குறியீடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு நூலை எழுதியிருக்கிறாரு. யாரு அப்படின்னு கேட்டா அந்த குறியீடுன்னு சொல்லும் போதே கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய குறியீடு நமக்கு தெரியும். அப்புறம் தமிழ் புதுக்கவிதையின் வரலாறு எழுதினதும் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான். குழந்தை தொழிலாளர்கள் பிரச்சனையை குறித்து இந்த கவிஞர் என்ன பண்றாருன்னா தீக்குச்சிகள் அப்படிங்கிற தலைப்புல கவிதையை எழுதியிருக்கிறாரு. இந்த தீக்குச்சிகள் அப்படிங்கிற அந்த கவிதை எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டா சுட்டு விரல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுட்டு விரல் அப்படிங்கிற நூல்ல தான் இடம்பெற்றிருக்கு. இந்த சுட்டு விரல் நூலின் ஆசிரியர் யார் தெரியுமா உங்களுக்கு? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இந்த கவிக்கோ தான் அந்த குழந்தை தொழிலாளர்களை பத்தி குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாரு, தீக்குச்சிகள் கவிதை எழுதியிருக்கிறார். மின்னல் வருது இல்லையா, இடி மின்னல்ல அந்த மின்னலை வந்து முகில் புற்றுகள், அந்த பாம்பு புற்றுன்னு சொல்ற மாதிரி அது வந்து முகில் புற்றுகள் கக்கிய நெருப்பு பாம்புகள் என்று இதை வர்ணிச்சு சொல்றார், உருவகம் படுத்தி சொல்றாரு. யாரு அப்படின்னு கேட்டாக்கா கவிக்கோ, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் முகில் புற்கள் கக்கிய அந்த நெருப்பு பாம்புகள் என்று கவிக்கோ மின்னலை அப்படி உருவகம் படுத்தி சொல்றார்.
1999ஆம் ஆண்டு 999 வருதுங்களா? இந்த ஆண்டுல வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுனா ஆலாபனை. இந்த ஆலாபனை நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. அடுத்து ரெண்டாவது இன்னொரு கேள்வி, ஆள் போல் விழுந்தவன். இந்த விழுந்தவன் என்பது ஒரு வசன கவிதை. இந்த வசன கவிதையை எழுதிய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. பாருங்க, கவிக்கோ அப்துல் ரகுமான். இந்த அப்துல் ரகுமானது தான் இந்த ஆலாபனை. அப்துல் ரகுமானது தான் இந்த ஆள் போல் விழுந்தவன்கிற வசன கவிதை. தமிழ்நாடு வகுப்பு வாரிய தலைவராக பணியாற்றி இருக்கிறாரு இவரு. அடுத்தா பாத்தீங்கன்னா தியாகராயர் நடத்தி வந்தாரு. தியாகராயர்ங்கிறவரு நடத்தி வந்த ஒரு இதழ் தான் தமிழ்நாடுங்கிற அந்த இதழ்ல மெய்ப்பு திருத்தனர் என்ற பணியை அவரு கவனித்து வந்தாரு. தமிழ்நாடு இதழில் மெய்ப்பு திருத்தனராக பணியாற்றிய கவிஞர் யாருன்னு அந்த இடத்துல கேக்குறாங்க. யாருங்க? கவிக்கோ அப்துல் ரகுமான் தான் அந்த மெய்ப்பு திருத்துனராக தமிழ்நாடு இதழில் பணிபுரிந்தவர். இவருடைய சிறப்பு பெயர்கள் கொடுத்திருக்காங்க. ஒன்று, இவரை வந்து விண்மீன்களிடையே ஒரு முழு மதி நிலவு என்று சொல்றாங்க. அடுத்தது வானத்தை வென்ற கவிஞன் என்று சொல்றாங்க. இதெல்லாம் பாருங்க, வானம், விண்மீன், சூரியன் எப்படின்னா வரும் பாத்தீங்களா? மூன்றாவதா வந்து சூரிய கவிஞன் என்றும் அழைக்கப்படுறாரு. இன்னொன்னு வந்து அருள் வண்ணன் என்றும் அழைக்கப்படுறாரு. நாலாவதா. ஐந்தாவதா பாருங்க, இந்த இடத்துல தமிழ்நாட்டு இக்பால் என்று அழைக்கப்படுறார். யாரு? இந்த இடத்துல இக்பால்னு சொன்ன உடனே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்களே, கவிக்கோ அப்துல் ரகுமான்னு சொல்லிட்டு. இவர் தான் இந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு தான், எப்படி அப்துல் ரஹ்மானுக்கு தான் அருள்வண்ணன்னு ஒரு பேர் இருக்கு. இந்த அப்துல் ரஹ்மானை தான் கொண்டுட்டு போயிட்டு விண்மீன்களிடையே ஒரு முழுமதினும் வானத்தை வென்ற கவிஞன் என்றும் சூரிய கவிஞன் என்றும் அழைக்கப்படுறாரு. பால் வீதி, நேயர் விருப்பம், சுட்டு விரல். இந்த சுட்டு விரலை தான் குழந்தை தொழிலாளர் பத்தி தீக்குச்சிகள்னு கூட எழுதியிருப்பாரு. இந்த மூன்று கவிதை தொகுப்புகள் மூலமா மிக குறைவாக எழுதி ஆனா நிறைவாக பேசப்பட்டவர் யாருன்னு தான் கேட்கிறாங்க. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்தான். தொன்மம் என்ற இலக்கிய உத்தியை அதிகமாக கையாண்ட கவிஞர் இவரு. அதே சமயம் இவர் வந்து பிறந்ததும் மதுரையில தான். இந்த மதுரை தியாகராஜர் கல்லூரியிலேயே இவர் இளங்கலை பட்டமும் வாங்கிட்டாரு, முதுகலை பட்டமும் வாங்கிட்டாரு. இவர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மதுரைக்காரர் யாரு? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இந்த அப்துல் ரஹ்மான் தான் தொன்மம் என்ற இலக்கிய உத்தியை கையாண்டாரு. இதை வந்து மிக முக்கியமா கேட்பாங்க. தொன்மம், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பாரதிதாசன் விருது வாங்கியிருக்கிறாரு. தமிழ் அன்னை விருது தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல கொடுப்பாங்க.
அதே போல கலைமாமணி விருதும் வாங்கியிருக்கிறாரு, கம்பர் விருதும் வாங்கியிருக்கிறாரு. பாருங்க, கலைமாமணி விருது, கம்பர் விருது ரெண்டுமே வாங்கியிருக்கிறாரு. கா கா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உமறு புலவர் விருதும் வாங்கியிருக்கிறாரு, சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. இதுதான் 1999ல இந்த ஆலாபனை அப்படிங்கிற நூலுக்காக வாங்கினாருன்னு சொல்லியிருக்கிறோம். அவர்தான் யாருங்க? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இந்த அப்துல் ரஹ்மான் அன்னை விருது வாங்கியிருக்கிறார். அப்துல் ரஹ்மான் அன்னை விருது வாங்கியிருக்கிறாரு. இந்த கவிக்கோ கலைமணி கம்பர் விருதுலாம் வாங்கியிருக்கிறாரு. முக்கியமா பாரதிதாசன் விருது வாங்கியிருக்கிறார். பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய் அப்படிங்கிறாரு. அதே போல விடிந்ததுன்னு நீ சொல்லுவ நீ, ஆனா அது எப்படி அனுதினமும் வான் தான் வந்து வெளுப்பது, உனது விடியல் இல்லை அப்படிங்கிறார். வானம் தான் வெளுக்குதே தவிர உன் வாழ்க்கையில எந்த விடியும் இல்ல அப்படின்ற விஷயத்த யார் சொல்றா அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். எப்படி கவிக்கு கோ என்று நம்ம எப்படி சொல்றோம், எப்படிப்பட்ட கவிதை அவர் கொடுத்திருக்காரு பாத்தீங்களா? அதனாலதான் இவர் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நம்ம புகழ்ந்து சொல்றதுல நல்ல விஷயம்தான். கண்ணீர் வெள்ளத்திலிருந்து கரையேற துடிக்கும் இவர்களுக்கு மழை நீரில் காகித கப்பல் விட ஓய்வு ஏது அப்படின்னு சொல்லி இந்த பாடல் பாடினவர் யாரு? அந்த காகித கப்பலில் பாருங்க விட ஓய்வு ஏதுன்னு கேட்கிறாரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான். வாழ்க்கையே இவர்களோடு கண்ணாமூச்சி ஆடும்போது இவர்கள் எப்படி கண்ணாமூச்சி ஆடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல், ஒரு கவிதை எழுதியிருக்கிறாங்க. கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி வருதுங்களா? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பாடலினுடைய ஆசிரியர், கவிதையின் ஆசிரியர். வருடம் தவறாமல் குழந்தைகள் தினத்தை வந்து கொண்டாடுகிறார்களே, தினங்களை கொண்டாடுவதை விட்டுவிட்டு குழந்தைகளை எப்போது கொண்டாட போகிறீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி எழுதியிருக்கிறாரு. குழந்தைகளை பத்தி எழுதியிருக்கிறாரு கவிக்கோ அப்துல் ரகுமான். இது தீக்குச்சிகள் அந்த தலைப்புல தான் அந்த கவிதைகள்லாம் இடம்பெற்று இருக்கு. நூல்களின் ஆசிரியர் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. சுட்டு விரல், இந்த சுட்டு விரல் மிக முக்கியமான நூல். இதுலதான் வந்து அந்த தீக்குச்சிகள்னு சொல்லிட்டு ஒரு கவிதையை எழுதியிருக்கிறாரு. அடுத்ததா பாருங்க, ஆறாவது விரல். இது சுட்டு விரல்னா இது ஆறாவது விரல். இந்த ஆறாவது விரல் யாரது? அப்துல் ரஹ்மான் தான் ஆறாவது விரல். இந்த சுட்டு விரலும் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான். இதுல பாருங்க, மூன்றாவதா முட்டை வாசிகள் கொடுத்திருக்கோம். நாலாவதா கரைகளே நதியாவதில்லைங்கிறது வந்திருக்கு. சலவை முட்டு, அதுவும் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான். சொந்த சிறைகள் வைத்துக் கொண்டவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பாருங்க, விலங்குகள் இல்லாத கவிதை என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதியிருக்கிறாரு. ஆள் போல் விழுந்தவன் அப்துல் ரஹ்மான் அவருடைய தான். ஆள் போல் விழுந்தவன் அப்துல் ரஹ்மான் அவருடைய நூல்கள் தான் இதுவும்.
நூல்களின் ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. கடவுளின் முகவரி அப்படின்னு ஒண்ணு, காக்கைக்கு சோறு ரெண்டாவது, மூன்றாவது பாருங்க தீபங்கள் எரியட்டும்னு சொல்லிட்டு, நான்காவதா வந்து இன்று இரவு பகலில், அடுத்தது ஐந்தாவதா இது சிறகுகளின் நேரம் அப்படிங்கிறது, சிறகு இங்கேயும் வருதுங்களா? அதே போல சொந்த சிறைகள் அப்படிங்கிறதும் யாருது அப்படின்னு கேட்டா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான். நெருப்பை அணைக்கும் நெருப்பு என்று அப்துல் ரஹ்மான் எழுதியிருக்கார். மரணம் முற்றுப்புள்ளி அல்ல என்பதும் எழுதியிருக்கிறார். ரகசிய பூ என்பது கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பசி எந்த சாதி அப்படின்னு சொல்லி சூப்பரா ஒரு நூல் எழுதியிருக்காரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பசி எந்த சாதின்னு சொல்லி நூல் எழுதியிருக்கிறார்.